வணக்கம். சித்தர்களை பற்றி பார்த்தோமானால் தமிழகத்தில் எண்ணற்ற சித்தர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய பாவங்கள் கழிய வேண்டுமென்றால், நம்முடைய கர்மாக்கள் குறைய வேண்டுமென்றால், நம்முடைய தலையெழுத்து மாற வேண்டுமென்றால் சித்தர்களின் ஜீவ சமாதிகளை சென்று வழிபடுங்கள் என்று சொல்கிறார்கள். அத்தகைய சிறப்புமிக்க சித்தர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் இந்த சித்தரின் தனி சிறப்பு என்ன என்பதை அறிந்து கொள்ள இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். ஸ்ரீ சோமப்பா சுவாமிகள். சோமப்பாவுக்கு மிகவும் பிடித்த தின்பண்டம் என்ன தெரியுமா? கடலை பருப்பு. அதை பார்த்துவிட்டால் சோமப்பாவுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் வந்துவிடும். கொண்டா கொண்டா சோமப்பா சாப்பிடும் என்று சொல்லி வெடுக்கென்று கடலைப்பருப்பு கடலை மிட்டாயை பறித்து சோமப்பா சாப்பிட்டு விடுவார். யார் இந்த சோமப்பா? மதுரை அருகே திருப்பரங்குன்றத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பு வரை மக்களோடு வாழ்ந்து மகத்தான சித்தாடல்கள் புரிந்த மிக அபூர்வமான சித்த புருஷர். இறை இன்பத்தை உணராதவர்களுக்கு அவர் புரியாத புதிராக இருந்தார். புரிந்தவர்களுக்கோ அவர் தேவாமிர்தமாக திகழ்ந்தார். யாரை பார்த்தாலும் சோமப்பா வா என்பார். அவர் ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்துக்கு புறப்பட்டு விட்டால் சோமப்பா போகப் போவது என்பார். அதாவது அவர் தன்னையும் சோமப்பா என்றார், மற்றவர்களையும் சோமப்பா என்றார். அவர் பார்க்கும் எல்லாவற்றையுமே சோமப்பா என்றே அழைத்தார். அவருக்கு எல்லாமே சோமப்பாதான். சோமன் என்பது பரம்பொருளான ஈசனை குறிக்கும். ஈசன் நினைவில் அவர் எப்போதும் திளைத்திருந்தார். இதனால் அவரையும் அறியாமல் அவர் வாய் இருபத்தி நான்கு மணி நேரமும் சோமப்பா சோமப்பா என்று சொல்லிக்கொண்டே இருந்தது. சர்வமும் சிவமயம் என்பது போல அவருக்கு சர்வமும் சோமப்பா மயமாக இருந்தது. இதன் காரணமாக அந்த சித்த புருஷரின் பெயர் சோமப்பா சித்தர் என்றாகிவிட்டது. அந்த சித்தரின் உண்மையான பெயர் இதுவரை யாருக்கும் தெரியாது. அவர் எங்கு எப்போது பிறந்தார் என்பன போன்ற விவரங்களுக்கும் இதுவரை விடை கிடைக்கவில்லை. அவர் எங்கிருந்து எப்படி திருப்பரங்குன்றத்துக்கு வந்தார் என்பதும் மர்மமாக உள்ளது. ஆனால் அவர் வருகை ஒரு அற்புத திருவிளையாடல் மூலம் வெளியுலகுக்கு தெரிய வந்தது. அது என்னவென்றால், அந்த காலகட்டத்தில் திருப்பரங்குன்றம் திருக்கூடல் மலையில் கட்டிக்குளம் மாயாண்டி சுவாமிகள் வசித்து வந்தார். அவரை அணுக்க சீடராக இருந்து இருளப்ப கோனார் பராமரித்து கவனித்து வந்தார். மாயாண்டி சுவாமிகள் பெரும்பாலும் பரிபாஷையில்தான் பேசுவார். அந்த பரிபாஷையின் பொருள் என்ன என்பது இருளப்ப கோனாருக்கு தான் தெரியும்.
ஒரு நாள் இருளப்ப கோனாரை அழைத்த மாயாண்டி சுவாமிகள், அப்பு, ஒரு சிவக்கனி திருக்கூடல் மலைக்கு வந்தாச்சு. அந்த சிவக்கனி உங்களையெல்லாம் சுகமாக்கப் போகும் பெரும் தவக்கனி. அது புத்தியோடு சித்தி பெற்ற புனிதக்கனி. பேச்செல்லாம் சிவமாக்கிய அந்த கனியை நீ பேணி பாதுகாக்க வேண்டும். ரொம்ப முக்கியம் அப்பு, கவனம் என்றார். இருளப்ப கோனாருக்கு புரிந்துவிட்டது, யாரோ ஒரு மகான் திருக்கூடல் மலைக்கு வந்திருக்கிறார் என்று. அவரை கண்டுபிடித்து பராமரிக்க வேண்டும் என்று தெளிவு பெற்றார். அந்த மகான் யாராக இருக்கும் என்று திருக்கூடல் மலை முழுக்க தேடினார். திடீரென அவருக்குள் மலை நுழைவாயில் பகுதிக்கு சென்று பார் என்று உந்துதல் ஏற்பட்டது. மறுவினாடி அங்கு ஓடினார். வாசல் பகுதியில் ஓரிடத்தில் கட்டிட வேலைகளுக்காக மணல் கொட்டி குவித்து வைக்கப்பட்டிருந்தது. அதில் வெள்ளை வேட்டி வெள்ளை ஜிப்பாவுடன் ஒருவர் கால் நீட்டி படுத்திருந்தார். கண்களை மூடி கைகளை தலையணையாக வைத்திருந்தார். தலைமுடி ஜடையாக இருந்தது. நீண்ட நாட்களாக மழிக்கப்படாத தாடியுடன் காணப்பட்ட அவரை பார்த்த இருளப்ப கோனாருக்கு சுவாமிகள் சொன்ன மகான் இவராக இருப்பாரோ என்ற சந்தேகம் எழுந்தது. எதற்கும் அழைத்து பார்ப்போம் என்று முடிவு செய்த அவர், ஐயா ஐயா என்று குரல் கொடுத்தார். மறுவினாடி மணலில் படுத்திருந்த மகான் கண் திறந்து பார்த்தார். இருளப்ப கோனாரை பார்க்காமல் வேறு எங்கோ பார்த்தபடி, சோமப்பா உன்னிடம் சொல்லிவிட்டதா? சோமப்பா சொல்லிவிட்டதா? சரி சரி, நீ போ. இனிமேல் சோமப்பா இந்த மலையில்தான் தங்கப்போகுது, சொல்லிவிடு என்றார். இருளப்ப கோனார் அவரிடம் அடுத்து பேச முயன்ற போது, போ சோமப்பா என்றபடி அந்த மகான் எழுந்து ஓடினார். கல் முள் நிறைந்த திருக்கூடல் மலை மீது பாதையில்லாத ஒரு பகுதியில் மலமளவென புகுந்து மலை உச்சியை நோக்கி ஓடிவிட்டார். இருளப்ப கோனாருக்கு எதுவும் புரியவில்லை. மீண்டும் மாயாண்டி சுவாமிகளிடம் வந்து நடந்ததையெல்லாம் கூறினார். மாயாண்டி சுவாமிகள் சிரித்தார். அப்பு, உனக்கு இன்னுமா புரியல? அந்த சிவக்கனி காலங்காலமா காடு மேடெல்லாம் அலைந்தது. எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து இங்கே வந்துள்ளது. பழுத்து பக்குவப்பட்ட அந்த சிவக்கனி பக்தர்களுக்கு சுவை கொடுக்க இந்த மலைக்கு வந்துள்ளது. அந்த சிவக்கனியை சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். வித்து இல்லாத விளைச்சல் தரும் அற்புத கனி, புரிந்து கொள் என்றார். ஆக வந்து இருக்கும் சித்த புருஷர் மிக மிக உயர்வானவர் என்ற உண்மையை இருளப்ப கோனார் உணர்ந்தார். அன்று முதல் வீட்டில் உணவு தயாரானதும் அதை எடுத்துக்கொண்டு அவர் சோமப்பா சித்தரை தேடி கண்டுபிடித்து உணவளிப்பதை வழக்கமாக கொண்டார். சில சமயம் சாப்பாடா கொண்டா என்று ஆசையாசையாக சோமப்பா வாங்கி சாப்பிடுவார். சில சமயம் சோமப்பாவுக்கு வயிற்று பசியா? எவன் சொன்னா? நீ சாப்பாடு கொடுத்து என் வயிற்றை நிரப்பிவிட முடியுமா என்று கேலியும் கிண்டலும் செய்வார்.
ஒரு நாள் ஆசீர்வதித்து பேசுவார், அடுத்த நாள் கண்டபடி திட்டி பேசி விரட்டி விடுவார். அவர் எப்போது எப்படி நடந்து கொள்வார் என்பதை யாராலும் கணிக்க இயலாது. அத்தனையையும் சகித்து சமாளித்து கொண்டு சோமப்பா சித்தரை இருளப்ப கோனார் பராமரித்தார். தன் வாழ்நாளின் இறுதி மூச்சு வரை அவர் அந்த பணியை தொடர்ந்து செய்தார். இருளப்ப கோனாருக்கு பிறகு அவரது மகன் சேது மாதவ கோனார் சோமப்பாவை கவனித்துக் கொண்டார். அதன் பிறகு அவர் மகன் ராமலிங்கம் பராமரித்தார். அவருக்கு பின்னர் அவர் மகன் தட்சிணாமூர்த்தி தன்னலம் கருதாமல் சோமப்பாவை பேணி போற்றினார். இந்த நான்கு தலைமுறையினரிடமும் சோமப்பா சித்தருக்கு ஆத்மார்த்தமான உறவு இருந்தது. அதிலும் தட்சிணாமூர்த்தியிடம் சித்தர் தம் அன்பை வெளிப்படுத்த தவறவில்லை. திருக்கூடல் மலையில் சோமப்பா சித்தர் நிரந்தரமாக எந்த ஒரு இடத்திலும் தங்கியதே இல்லை. அங்கும் இங்கும் ஓடியபடி இருப்பார். அவர் படுத்து தூங்கியதை யாருமே பார்த்ததில்லை. சில சமயம் காலை நீட்டி கையை மடக்கி தலைக்கு ஊன்றியபடி காணப்படுவார். அப்போதும் அவர் வாய் சோமப்பா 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 என்று முணுமுணுத்தபடியே இருக்கும். ராமலிங்க கோனார் பராமரித்த காலகட்டத்தில் சோமப்பா சித்தர் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். அவரை தேடி தென் மாவட்ட மக்கள் படையெடுத்து வந்து ஆசி பெற்று சென்றனர். தன்னை நாடி வருபவர்களிடம் அவர் ஒருபோதும் நேரடி பதில் அளித்ததில்லை. எல்லா உத்தரவுகளும் அறிவுறுத்தல்களும் பரிபாஷையிலே இருக்கும். வா சோமப்பா, எல்லாம் சரியா வரும், போ சோமப்பா என்பார். இது மிகப்பெரிய ஆசீர்வாதமாகும். இந்த வாக்கை பெற்ற பக்தர்கள் இன்றும் சுகபோகமாக வாழ்கிறார்கள். சில பக்தர்களுக்கு அவர் ஆசீர்வாதம் செய்து காசுகள் கூட கொடுத்ததுண்டு. காசு கொடுக்கும்போது தம்படி வாங்கிக்க சோமப்பா என்பார். அப்படி அவரிடம் காசு பெற்றவர்கள் இன்று கோடீஸ்வரர்களாக உள்ளனர். அவரை பார்க்க திருக்கூடல் மலைக்கு வரும் பக்தர்கள் பெரும்பாலும் கடலை பருப்பு வாங்கி வருவார்கள், அல்லது கடலை பருப்பு கலந்து செய்த உணவுப் பொருட்கள், பழங்களை வாங்கி வருவார்கள். நாளடைவில் அவருக்கு மலர் மாலை வாங்கி வரும் பழக்கமும் தோன்றியது. அப்படி பழம் மாலை வாங்கி வரும் பக்தர்களை பிடித்திருந்தால் மட்டுமே தன் அருகில் அமர சோமப்பா சித்தர் அனுமதிப்பார். அத்தகையவர்கள் கொண்டு வரும் மாலைகளை எடுத்து தானே கழுத்தில் போட்டுக்கொள்வார். உணவுப் பொருட்களை எடுத்து சாப்பிட்டுவிட்டு மீதம் கொஞ்சம் கொடுப்பார். அது சோமப்பா சித்தர் தரும் பிரசாதமாகும். நோய் தீர்க்கும் அற்புதம் அந்த பிரசாதத்துக்கு இருந்தது. அதே சமயத்தில் தீய மனதுடன் பழம் மாலை வாங்கி வருபவர்களை அவர் தம் அருகில் நிற்க கூட விடமாட்டார். பழத்தட்டை மிதித்து தள்ளிவிட்டு போய்விடுவார். இப்படி நல்ல ஆத்மாக்கள் மட்டுமே அவரை அணுக முடிந்தது. நிறைய நாடக கலைஞர்கள், ஜோதிடர்கள் சோமப்பா சித்தர் அருளால் மறுவாழ்வு பெற்றனர். பல்லாயிரக்கணக்கானவர்களின் ஆன்மாவை சுத்தப்படுத்திய அந்த மகான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஆனி மாதம் மிருகசிரீஷ நட்சத்திரம் தினத்தன்று பரிபூரணம் அடைந்தார். திருக்கூடல் மலையில் மாயாண்டி சுவாமிகள் ஜீவசமாதியிலிருந்து மலைக்கு செல்லும் பாதையில் சோமப்பா சுவாமிகளுக்கு ஜீவசமாதி அமைக்கப்பட்டுள்ளது.
அந்த இடத்தில் ஒரு மண்டபம் கருவறையுடன் அழகான அமைதியான ஆலயத்தை எழுப்பியுள்ளனர். கருவறையில் லிங்க பிரதிஷ்டை செய்து சோமப்பா சித்தரின் படம் வைக்கப்பட்டுள்ளது. பலிபீடம் நந்தியும் உள்ளது. ஆண்டுதோறும் ஆனி மாதம் அங்கு குரு பூஜை நடத்தப்படுகிறது. சோமப்பா சித்தரால் தொட்டு பேசி ஆசிர்வதிக்கப்பட்ட பூர்வ ஜென்ம பாக்கியசாலியான தட்சிணாமூர்த்தி அங்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகம், அன்னதானம் செய்து வருகிறார். ஜீவசமாதியில் கடலை மிட்டாய் வைத்து வழிபட்டால் மனதில் உள்ள கனவுகள் நிறைவேறும் என்பது பக்தர்களிடம் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். நீங்களும் ஒரே ஒரு கடலை மிட்டாய் வாங்கி வைத்து பாருங்கள். சோமப்பா நிச்சயம் உங்கள் கனவையும் நனவாக்குவார். ஓம் நம சிவாய.